வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூடல் அழகர் கோவிலை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது மதுரை நகரத்தில் தான் இந்த கூடல் அழகர் கோவில் வந்து அமைந்திருக்கிறதா. விஷ்ணுவுக்கு வந்து அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் தான் விஷ்ணுவின் நூற்றி எட்டு திவ்ய தலங்களில் வந்து ஒன்றாக கருதப்படுகிறதா. அவர் வந்து இங்கு கூடல் அழகர் என்று வந்து வணங்கப்படுகிறாராம். அது மட்டும் இல்லாமல் சன்னதி கருங்கல் சுவரால் வந்து சூழப்பட்டுள்ளதும் ஐந்து நிலை ராஜகோபுரம் வந்து நுழைவாயில வந்து குறிக்கிறது.
அடுத்தது
பார்த்தீங்கன்னா முக்கிய தெய்வம் தவிர வந்து கூடல் அழகரின் துணைவியான வந்து மதுரவள்ளி தேவியின் சந்நிதியும் வந்து அழகாக அமைந்துள்ளது. கிருஷ்ணர், ராமர், லக்ஷ்மி தேவி மற்றும் நாராயணர் போன்ற தெய்வங்களின் சிறிய சந்நிதிகளும் வந்து இங்கு காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. கோவிலின் வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களின் ஆட்சி காலத்தில இருந்தே தொடங்குகிறதாம். அதாவது விஜயநகர வம்சத்தின் ஆட்சியாளர்கள் மற்றும் மதுரை நாயக்க மன்னர்கள் பின்னர் தான் கோயில் வந்து கட்டமைப்பிற்கு குறிப்பிடத்தக்க ஒரு பங்களிப்பை வழங்கினார்களாம். பரிபாடல் மற்றும் வந்து சிலப்பதிகாரத்துல வந்து கோயில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் புத்திசாலித்தனமான நுணுக்க கல்வெட்டுகளும் வந்து காணப்படுகிறது. அவை வந்து கட்டுமான துறையில வந்து கோயில் பெற்ற விற்பண்ண கலைஞர்களை வந்து குறிக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மாங்குடி மருதனின் மதுரை காஞ்சி கலித்தொகை, பரிபாடல், சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்களும் வந்து கோயிலை பற்றி வந்து குறிப்பிடுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலின் புராண கதைகள் நிறைந்ததுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புராண கதை வந்து இவ்வாறு சொல்கிறது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விஷ்ணு சித்தர் பன்னிரண்டு ஆழ்வார்கள்ல ஒருவராம். மாய துறவிகள் வேத நூல்கள்ல இருந்து மேற்கோள் காட்டுவது, மற்றது நாராயணனின் இறையாண்மை பற்றிய அவரது வாதங்களுக்காக வந்து அறியப்பட்டாராம். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னனின் அரசவையில தனது உறுதியான வாதங்களின் மூலம்தான் இறைவனின் பெருமையை வந்து போற்றினாராம். அப்போது வந்து ஒரு அதிசயம் நடந்ததாம். அதை வந்து தொடர்ந்து அரசர் வந்து தலைமையில வெற்றி ஊர்வலம் நடந்ததாம். அதற்கு பிறகு வந்து ஸ்ரீ கூடல் அழகர் தோன்றி வந்து விஷ்ணு சித்திரை ஆசீர்வதித்ததாகவும் வந்து நம்பப்படுகிறதாம். பின்னர் பார்த்தீங்கன்னா அவர் இறைவனின் புகழ்ல வந்து திருப்பல்லாண்டு பாடி மங்களாசனம் செய்தார்ன்னு சொல்லப்படுகிறதாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்கன்னா கூடல் அழகர் கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.